ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இன்னைக்கு அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை பிரத்யேகமாக இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆவணி மாதம் முதல் தேதிங்க. ஆவணி மாதம் இன்றைய தினம் பிறந்திருக்கிறது. தமிழ் மாத பிறப்பு தினம் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் செவ்வாய், புதன், சுக்கிரன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நண்பர்களே. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு குரு பார்வை பெறதுனால உங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக எட்டு வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல சேர்க்கை பெற்று குரு பார்வை பெறுகிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரகங்கள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நேர்மறையான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக நடக்கும். இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்காக நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள் பெரும்பாலானவை பலிதமாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது கல்வி சம்பந்தமான முயற்சிகளாக இருக்கலாம். உங்க குழந்தைகளுடைய கல்வியுடைய முன்னேற்றத்திற்காக நீங்க ஏதாவது இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா இன்னைக்கு சிறப்பாக அமையும். அதே போல அவர்கள் வேலை தேடக்கூடிய இளைஞர்களாக இருந்தால் அவர்கள் வேலை வாய்ப்பிற்காக நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைத்து நல்ல ரிசல்ட் கிடைத்து உங்க குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அல்லது திருமண வயதில் உங்க குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு திருமணங்கள் நடப்பதற்கான ஏற்பாடுகள் இன்னைக்கு நீங்க சக்சஸ்ஃபுல்லாக செய்ய முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்க குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் இன்றைய தினம் பாடுபடுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டு. தொழிலில் இன்னைக்கு நல்ல வளர்ச்சிகள் அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகள் உண்டு. தொழில் வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு மனம் மிக மிக திருப்தியாக அமையும் நண்பர்களே. உதிரியாக சில வருமானங்கள் தொழில் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளும் இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எனவே அலுவலக பணிகளும் நீங்க முயற்சி செய்தால் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். ரொம்ப ரொம்ப சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. பெரிய யோகம், திடீர்னு சில பெரிய பதவிகள் ஏற்படக்கூடிய எதிர்பாராத வகையில் நல்ல நன்மைகள் திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிற நண்பர்களே.
வீடு முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல ஒரு புரிதல் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களது சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரு கூடயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது. அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக சில நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு இருக்கு நண்பர்கள் இன்றைய தினம். எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாள். இதை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல காரியங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதற்காக நீங்கள் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. நண்பர்கள் உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மன உறுதி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதளவில் புதிய உற்சாகம் இன்னைக்கு உங்களுக்கு காணப்படும். அதன் மூலமாக உங்க உற்சாகம் காணப்படுறதுனால உங்க வேலைகள் சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக தொழில் வந்து வேலையாட்களை சேர்க்கணும் அப்படின்ட்டு நீங்க ஆர்வம் எண்ணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். எனவே சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். பெரியோர்கள் ஆலோசனைகள் இன்னைக்கு தர காத்திருப்பாங்க, மற்றும் உதவிகள் செய்யவும் காத்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள், உதவிகளை பெறுவதற்கு உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த பெரியவர்களை நீங்கள் கான்டாக்ட் பண்றது நல்லது நண்பர்களே. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதுவிதமான நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளுங்க. மன உறுதி பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்களுக்கு மனக்குறந்த காதலுடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. ஆனா வாக்குறுதிகள் கொடுக்கும்போது நிதானித்து செயல்படணும். உங்களை மனக்குறந்த காதலர் கேட்கறாருங்கிறதுக்காக வாக்குறுதியில அள்ளி வீசிடக்கூடாதுங்க. அது மட்டும் நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு காதல் விவகாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமாக நல்ல ஒரு ரொமான்ஸை உங்களுக்கு அளிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கை அதை உங்களுக்கு அளிக்க காத்திருக்கிறது. எனவே இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. நீங்க எந்த அளவுக்கு உங்க மனக்குறந்த காதலர் மீது அக்கறை காட்டுறீங்க அப்படின்றத அவர் உணர வேண்டும். ஸோ அது குறித்த முயற்சிகளை இன்னைக்கு நீங்க காதல் வாழ்க்கையை செய்வதன் மூலமாக அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் வந்து யாரையும் வந்து சாதகம் இல்லாம நீங்க வந்து அரைகுறையா பேசிடக்கூடாதுங்க, கேலி கிண்டல் பண்ணிடக்கூடாது. குறிப்பா உங்கள் தாத்தா பாட்டி போன்ற வயதில் மூத்தவர்களை நீங்கள் இன்றைய தினம் மனதளவில் காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கண்டிப்பாக கொட்டக்கூடாதுங்க. உளறி கொட்டாம இன்னைக்கு அமைதியா இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அவற்றின் சாதகம் என்ன, அதன் மூலமாக அந்த கருத்துக்கள் மூலமாக என்ன பாதகம் நடக்குங்கிறத நிதானித்து சிந்தித்து பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க நண்பர்கள் மூலமாக சில புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க உங்க சிந்தனைகள்ல குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க நண்பர்களே. இன்றைய தினம் பல புதிய ஆஃபர்ஸ் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கைக்கு கிடைச்சாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யறதுக்கு முன்னாடி எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனைகளை அல்லது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கேதர் பண்ணிட்டு அதன் மூலமாக நீங்கள் வந்து முதலீடுகள் மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. பொறுப்பான செயல்கள் மூலமாக தான் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு குடும்பத்திலும் சரி, உங்களது அலுவலக பணியிலும் சரி, வியாபாரத்திலும் சரி கண்டிப்பாக இருக்கிறது. பழைய நண்பர்கள், பழைய கடந்த காலத்தை சேர்ந்த நபர்கள் சில பேர் கான்டாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நிறைவேற்ற முடியும்னா மட்டும்தான் நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கணும். அது கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினம் ரிமார்க்கபிளான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு மாறும். அந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள், சில நல்ல மெமரிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வரலாங்க. ஆனால் அது பெரிய சண்டையாக நீண்ட கால உறவை பாதிக்கக்கூடிய சண்டையாக மாற்றிக்கொள்ளாமல் நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க நண்பர்களே. மற்றவங்க சொல்றதை நம்பி நீங்க எந்த சந்தேகமும் படக்கூடாது. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு மற்றவங்க சொல்றதை நீங்க கேட்கக்கூடாதுங்க. நீங்கள் நிதானமா இருங்க. உங்களுக்கு யோசித்து நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறது எல்லாம் நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக திருமண வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்க குழந்தைகளுக்காக இன்னைக்கு பாடுபடுங்கள். அதன் மூலமாக உங்க குழந்தைகள் வேற லெவலில் முன்னேற்றம் பெறுவாங்க நண்பர்களே. டிராவல் தவிர்க்க வேண்டாம். நல்ல சாதகமான ஒரு முடிவுகள் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய விஷயங்கள்ல இன்றைய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. வீட்டு பெரியவர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. நீங்கள் இன்றைய தினம் உதிரி வருமானங்கள் நிறைய கிடைக்கப் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க, இன்னொன்று சில்வர் கலர் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க ஃபியூச்சர் குறித்த எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கீங்க. உங்க பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக இன்னைக்கு யோசிப்பீங்க. ஸோ ஃபியூச்சர் குறித்த எல்லா பிளானையும் இன்னைக்கு போடலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் புதுசாக வேலையாட்களை சேர்த்தணும் அப்படின்ட்டு நீங்க வியாபாரிகள் யோசிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும் நண்பர்களே. உங்க ஃபியூச்சருக்காக யோசிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. பூராட நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு என்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. பெரியவர்கள் அதை செய்ய காத்திருப்பாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் ஆலோசனைகளை தருவதற்கு உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது தெரிந்த பெரியவர்களை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க மூலமா உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உதவிகள் எல்லாமே டக் டக்குன்னு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உத்திராட நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்து சொத்து உங்க கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கு நண்பர்களே. மனதளவில் உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு நாளாக வெவ்வேறு விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும். எனவே மன உறுதி உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்க காரியங்களில் வெற்றிகளை பெற முடியும். எனவே உங்களுக்கு உறுதியான ஒரு நாள்ங்க. மன உறுதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல சாதகமான முடிவு உங்க சொத்து பிரச்சனைகளுக்கு காணப்படக்கூடிய ஒரு நாள்ங்க. சிறப்பான ஒரு நாள்ங்க. உறுதி மன உறுதி பெருகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.